வணக்கம். இன்று மூன்று முக்கிய தலைவர்களின் நினைவு தினம். இன்று அவர்களை ஒருத்தவங்களை மட்டும் தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது அவங்கள பற்றி சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். அந்த மூன்று தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்கள், அடுத்து தமிழ் எழுத்தாளர், அதாவது புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் கல்கி நினைவு தினம் இன்று, அடுத்து நெல்சன் மண்டேலா. இந்த மூன்று பேரோட நினைவு தினங்களும் ஒரே நாட்களில் இன்றைய நாளாக வருகிறது. என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மூன்று பேருமே முக்கியமான தலைவர்கள் தான். அதில் ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது அவங்க கடைசி ஆட்சிக்கு வரும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, யாராலையும் இதை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே ஒரு பெண் அந்த இடத்துல சொல்லும்போது ஒரு எல்லாருமே திக்கு முக்காடி நின்றாங்க. ஆனால் பல திரு பிரச்சனைகளுக்கு தீர்வும் கொண்டு வந்தாங்க. அவங்க ஆளுமையை வந்து யாராலையுமே அடக்க முடியாத ஒரு பெண் சொல்லலாம். ஏன்னா ஒரு பெண்ணால் உலகத்தை ஆள முடியும்னா அவங்க தான் பெரிய சல்யூட். அதாவது பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த விஷயங்களை நிறையாவே பண்ணாங்க. அதே மாதிரி நான் மாநிலத்தில், அதாவது தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் கலவரமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே ஷூட்டிங் ஆர்டர் கொடுப்பாங்க. அப்படி ஒரு விஷயத்தில் தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தரை இழந்தேன். அதாவது ஒரு வருட நட்பு தான். ஆனால் அந்த நண்பனுக்கு வந்து எய்ம் வந்துட்டு ஆர்மியில் வந்துட்டு சேரணும், நாட்டுக்காக போராடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் அது ஏன் அவரை அறியாமல் அது அது நடந்த விஷயம். சின்ன பையன்தான். அவர் வந்துட்டு ஒரு கடைக்கு போயிட்டு வர நேரத்தில் அந்த இடத்துல கலவரம் நடந்திருக்கு. உடனே ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தாங்க. யதார்த்தமாக அவர் மேலேயும் பட் பட்டு அவரும் இறந்துட்டார். அது வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் ஒரு பெண்ணுங்கிறது வந்துட்டு உண்மையிலேயே பெண் ஆளுமை இருக்கும்போது நாட்டில் அவ்வளோ பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடச்சிச்சு. ஆனால் இப்போ ஒரு ஆண் ஆளும் இடத்துல ஊருக்கு ஒரு கொலை, குத்து, கலவரம் எவ்வளோ நடக்குது. அதை தட்டி கேட்க ஆளே இல்லை. இனிமேல் அப்படி ஒரு பெண் நாட்டை ஆள முடியுமா என்ற கேள்வி இன்னும் இருக்குது. உங்களுக்கும் இருக்கும் கண்டிப்பாக. பாய்.